எந்த படத்துக்கு நீங்கள் அப்டேட் கொடுக்குறீங்களோ இல்லையோ, நாங்கள் கூலி படத்துக்கு டெய்லியும் அப்டேட் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம லோகேஷ் கனகராஜ் சீக்கிரமாக வரப்போகிற கூலி படத்தை பற்றின அப்டேட்ஸ் டெய்லியும் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அந்த வகையில் இப்போ சமீபத்தில் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. அதில் இன்னொரு பிரபலமான ஆக்டர் இணைஞ்சிருக்காராம். ஸோ யார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் உருவாகிட்டு இருக்க படம் தான் கூலி. இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் ஒரு நல்ல இயக்குனர் அப்படின்ற பேரை வாங்கிட்டாரு. அண்ட் சூப்பர் ஸ்டாரும் தொடர்ந்து ஹிட் கொடுத்துட்டு இருக்கிறதுனால, தொடர்ந்து அப்படிங்கிறது ஜெயிலர் படம் சூப்பரான ஹிட். ஸோ அதனால் அதை தொடர்ந்து இப்போ லோகேஷ் கனகராஜோட காம்பினேஷன் அப்படின்னா நிச்சயமாக சூப்பராக இருக்க போகுது அப்படிங்கிறதுனால ஒரு ஆர்வம் இருக்குது. அனிருத் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ அனிருத் சொல்லவே வேணாம், அவரோட வேலையை தரமாக பண்ணிடுவார். இந்த படத்தில் ஆல்ரெடி பல நட்சத்திரங்கள்லாம் இணைஞ்சு நடிச்சிட்டு இருக்கிறதா தகவல்லாம் வெளியாச்சு. சமீபத்தில் கூட தயாரிப்பு நிறுவனம் கூலி படத்தில் இணைஞ்சிருக்க நடிகர் நடிகைகளோட கதாபாத்திரங்களை அறிவிக்க தொடங்கினாங்க. வரிசையாக ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் பட நடிகர் சௌபின் சாஹிர் இணைஞ்சிருக்கிறத அறிவிச்சிருந்தாங்க. இதனாலே அப்பாடா ஓகே சூப்பரான ஒரு ஆளை தான்ப்பா பிடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா சௌபின் சாஹிர் இங்கே வந்து நமக்கு இப்போ தான் தெரியும், பட் அதுக்கு முன்னாடி மலையாளத்தில் எக்கச்சக்கமான படங்கள் பண்ணியிருக்காரு. மஞ்சுமல் பாய்ஸ் மூலமாக தான் நம்ம நிறைய பேருக்கு தெரியும். பட் மலையாளத்தில் அவர் நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். அவர் வந்து அவர் நடிக்கிறதுனால அந்த படம் ஹிட் ஆகுதா இல்லை இவர் ஹிட்டான படத்தில் நடிக்கிறாரான்னு தெரியல. ஆனால் சௌபின் சாஹிர் இருந்தார் அப்படின்னாலே படம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல முன்னணி நடிகர்களில் ஒருவரான நாகார்ஜுனாவும் இப்போ கூலி படத்தில் இணைஞ்சிருக்காரு அப்படின்ற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. ஸோ நிஜமாலுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதில் அவரோட ரோல் என்ன அப்படின்னா சைமன் அப்படின்ற கேரக்டரில் நடிக்கிறதா சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ போஸ்டர்லாம் பார்க்கும்போதே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. நாகார்ஜுனாவும் செம்மையான ஒரு லுக்கில் இருக்காரு. ஸோ பார்க்கலாம் படம் எப்படி இருக்க போது, இன்னும் எத்தனை பேர் இணைய போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா பல லாங்குவேஜ்லேருந்து பெரிய பெரிய ஸ்டார்ஸ் ஆட் பண்ணும்போது படத்தோட எதிர்பார்ப்பு லாபம் எல்லாமே இரட்டிப்பாகும் இல்லையா? அதனால தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் டைம் ஜெயிலர்லேயுமே இந்த மாதிரி மூணு கேமியோ ரோல் பெரிய பெரிய ஸ்டார்ஸ்லாம் கூப்பிட்டு வந்ததுனால நல்ல ஹிட் கொடுத்துருந்தது. அதே மாதிரி இப்போ லோகேஷ் கனகராஜும் ட்ரை பண்ணுறாரு. ஸோ இது எந்த அளவுக்கு வெற்றி பெற போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி ஓகே, நீங்கள் சொல்லுங்கள், தலைவரோட கூலி படம் பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கா இல்லை வேட்டையன் படம் பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா tvn channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.